நடிகர் ரவிமோகன் தனது மனைவி ஆர்த்தியை விவாகரத்து செய்யப்போவதாக கடந்த ஆண்டு அறிவித்தார். இந்த வழக்கானது தற்போது நீதிமன்றத்தில் உள்ளது. இதற்கிடையில் அண்மையில் நடைபெற்ற தயாரிப்பாளர் ஐசரி கணேஷ் மகளின் திருமண விழாவில் தனது புது காதலி கெனிஷாவுடன் ஜோடியாக ரவிமோகன் பங்கேற்றது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. இதுகுறித்து ரவிமோகனின் மனைவி ஆர்த்தி உருக்கமாக அறிக்கை ஒன்றை வெளியிட்டார். அதில் தன் குழந்தைகளுக்கு ரவி ஒரு நல்ல அப்பாவாக இல்லை, கொடுத்த வாக்குறுதியை அவர் காப்பாற்றவில்லை, நேரில் சந்திக்கவும் வருவதில்லை என அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை முன்வைத்தார். கெனிஷாவுடன் ரவி ஜோடியாக வந்தது குறித்தும் பேசியிருந்தார். இந்த நிலையில் தனது மனைவி ஆர்த்திக்கு பதிலடி கொடுத்து ரவிமோகன் தற்போது பரபரப்பு அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அதில், நமது நாடு தற்போது ஒரு பெரிய நெருக்கடியை எதிர்கொண்டாலும் இந்த சமயத்தில் தனிப்பட்ட விஷயங்கள் பொதுவெளியில் வழக்காடப்படுவதை பார்ப்பது எனக்கு வேதனை அளிக்கிறது. எனது தனிப்பட்ட வாழ்க்கை உண்மை அல்லது இரக்கமில்லாமல் திரிக்கப்பட்ட வதந்திகளாக மாறுவதை பார்ப்பது மிகவும் அதிர்ச்சிகரமானதாக உள்ளது. எனது மௌனம் ஒரு பலவீனம் அல்ல, அது உயிர் வாழ ஒரு யுக்தி. ஆனால் எனது பயணத்தையோ அல்லது எனது வடுக்களையோ அறியாதவர்களால் எனது நேர்மை கேள்விக்குள்ளாக்கப்படும் போது நான் பேச வேண்டும். நான் விடாமுயற்சி மற்றும் கடின உழைப்பின் மூலம் எனது வாழ்க்கையை உருவாக்கினேன். எனது கடந்த கால திருமண உறவை வைத்து யாரையும் தனிப்பட்ட ஆதாயத்திற்காகவோ புகழுக்காகவோ மலிவான அனுதாபத்தை கையாள நான் அனுமதிக்க மாட்டேன். இது எனக்கு ஒரு விளையாட்டு அல்ல, இது எனது வாழ்க்கை. சட்ட செயல்முறைக்கு நான் முழுமையாக உறுதி பூண்டுள்ளேன். மேலும் அது உண்மையை வெளிச்சத்திற்கு கொண்டு வரும் என்று நம்புகிறேன். நீதியை மதிக்கும் வகையில் கண்ணியத்துடன் இதை நான் தொடர்ந்து வழி நடத்துவேன். பல வருடங்களாக உடல், மன, உணர்ச்சி மற்றும் கடுமையான நிதி துஷ்பிரயோகங்களிலிருந்து தப்பியவனாகவும் துரோகத்தை தாங்கியவனாகவும் இத்தனை ஆண்டுகளில் என் சொந்த பெற்றோரை சந்திக்க கூட அனுமதிக்கப்படாத நிலையில் இருந்தேன். என் திருமணத்தை குணப்படுத்தவும் காப்பாற்றவும் ஒவ்வொரு உண்மையான முயற்சியும் இருந்த போதிலும் தாங்க முடியாத ஒரு வழியில் சிக்கிக் கொண்டேன். இறுதியாக வாழ முடியாததாக மாறிய ஒரு வாழ்க்கையிலிருந்து விலகிச் செல்லும் வலிமையை கண்டேன். விலகிச் செல்வதை தேர்ந்தெடுப்பது இலகுவாக எடுக்கப்பட்ட முடிவு அல்ல. எனவே இதை நான் கனத்த இதயத்துடன் உங்களுக்கு எழுதுகிறேன். விவாகரத்து கோரும் எனது முடிவு குறித்து எனது குடும்பத்தினர், எனது நெருங்கிய நண்பர்கள் மற்றும் என்னை பற்றி உண்மையிலேயே அக்கறை கொண்ட எனது அன்பான ரசிகர்களிடம் நான் ஏற்கனவே மனம் திறந்துவிட்டேன். எனது பிரிந்த முன்னாள் மனைவி உட்பட அனைவரின் தனியுரிமையையும் பாதுகாக்க வேண்டும் என்ற உண்மையான விருப்பத்துடன் நான் அந்த தேர்வை செய்தேன். மேலும் ஊகிக்கவோ அல்லது பழி சுமத்தவோ வேண்டாம் என்று மக்களை வலியுறுத்தினேன்.
ஆனால் மௌனம் குற்ற உணர்ச்சியாக தவறாக கருதப்படுவதாக தெரிகிறது. எனது குணாதிசயத்தை மட்டுமல்ல, சமீபத்திய பொது தோற்றங்களின் அடிப்படையில் ஒரு தந்தையாக எனது பங்கையும் கேள்விக்குள்ளாக்கும் பொய்யான குற்றச்சாட்டுகளால் நான் இப்போது பகிரங்கமாக அவதூறு செய்யப்படுவதை காண்கிறேன். தெளிவாக சொல்லப்படும் இந்த ஜோடிக்கப்பட்ட கூற்றுக்களை நான் திட்டவட்டமாக மறுக்கிறேன். நான் எப்போதும் போல கண்ணியத்துடனும் நீதியின் மீதான நம்பிக்கையுடனும் என் உண்மையின் பக்கம் தொடர்ந்து நிற்பேன். நாங்கள் பிரிந்ததிலிருந்து வேண்டுமென்றே என் குழந்தைகளிடமிருந்து ஒதுக்கி வைக்கப்பட்டிருக்கும் அதே வேளையில் நிதி ஆதாயத்திலும் பொதுமக்களின் அனுதாபத்தை தூண்டுவதிலும் வேரூன்றிய ஒரு பொதுக்கதையில் என் குழந்தைகள் கருவிகளாக பயன்படுத்தப்படுவதை பார்ப்பதுதான் என்னை மிகவும் வருத்தப்படுத்துகிறது. என் சொந்த குழந்தைகளை பார்ப்பதையோ அல்லது அணுகுவதையோ கூட தடுக்க பவுன்சர்கள் இப்போது கிட்டத்தட்ட எல்லா இடங்களிலும் அவர்களுடன் வருகிறார்கள். இத்தனையும் செய்துவிட்டு ஒரு தந்தையாக எனது பங்கை கேள்விக்குள்ளாக்குகிறீர்களா? என் குழந்தைகள் ஒரு கார் விபத்தில் சிக்கி கிட்டத்தட்ட ஒரு மாதத்திற்கு பிறகு ஒரு மூன்றாம் தரப்பினர் மூலம் மட்டுமே நான் அதை தெரிந்து கொண்டேன். அப்போது கூட ஒரு தந்தையாக அதை தெரிந்து கொள்ளவில்லை. கார் பழுதுபார்க்கும் காப்பீட்டிற்கு எனது கையொப்பம் தேவைப்படும் காரணத்தால் மட்டுமே தெரிந்து கொண்டேன். அவர்களை பார்க்க எனக்கு இன்னும் அனுமதி இல்லை. என் பிரார்த்தனைகளாலும் அவர்கள் மீதான என் நிபந்தனையற்ற அன்பினாலும் என் குழந்தைகள் எந்த ஒரு குழப்பத்தையும் பொருட்படுத்தாமல் எப்போதும் பாதுகாப்பான, பலனளிக்கும் மற்றும் மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்வார்கள் என்று நான் நம்புகிறேன். இருப்பினும் எந்த தந்தையும் இதற்கு தகுதியற்றவர். நான் என் முன்னாள் மனைவியையும் குடும்பத்தினரையும் நேசித்து ஆதரித்தேன். ஒரு ஆணாகவும் தந்தையாகவும் நான் விலகிச் செல்ல எடுத்த பலத்தை அவர்கள் விரைவில் அறிந்து கொள்வார்கள், புரிந்து கொள்வார்கள் என்ற நம்பிக்கையுடன் நான் வாழ்கிறேன். ஒரு ஆண் தனது குடும்பத்துக்காக அயராது உழைத்து அன்பின் பெயரில் குறை கூறப்படும் ஒரு நிலைக்கு தள்ளப்படுவது மட்டும்தான் வாழ்க்கையில் மிக கவலையளிக்கும் ஒன்று. நான் என்னுடைய குரல், மரியாதை, சம்பளம், சொத்துகளில் எனது பங்கை, எனது சோசியல் மீடியா கணக்குகளை, எனது வாழ்க்கை தேர்வுகளை, எனது பெற்றோர்களுடனான உரிமையுள்ள உறவுகளை, என் பிள்ளைகளுடன் பகிரும் நேரங்களை அனைத்தையும் இழந்து வெறும் பணமளிப்பவர் என்ற நிலைக்கு மாற்றப்பட்டேன். எதற்காக? ஆர்த்தியும் அவரது பெற்றோர்களும் வசதியாக வாழ்வதற்காக. ஐந்து ஆண்டுகளுக்கும் மேலாக நான் சம்பாதித்த பணத்திலிருந்து என் பெற்றோர்களுக்கு ஒரு ரூபாய் கூட அனுப்ப அனுமதிக்கப்படவில்லை. அந்த பெற்றோர்கள்தான் இன்று நான் ஒரு ஆளானதற்கு காரணம். இருந்தாலும் நான் மௌனமாக இருந்தேன், தாங்கிக் கொண்டேன், இயல்பாக நடந்து கொண்டேன். சம்பந்தப்பட்ட செலவுகளையும் கடன்களையும் தொடர்ந்து கட்டி கொண்டிருந்தேன். ஏனெனில் வெளியில் வாக்குவாதம் வரக்கூடாது என்ற ஒரே நோக்கம்தான். ஆனால் நான் ஒரு கணவனாக இல்லாமல் ஒரு தங்க கோழியாகவே கையாளப்பட்டேன்.
பணச்சிக்கல்கள், சட்ட பிரச்சனைகள், என் பிள்ளைகளிடமிருந்து முற்றிலும் தனிமைப்படுத்தப்பட்ட நிலை, இவையெல்லாம் சேர்ந்து ஒரு கட்டத்தில் நான் கட்டி அணைப்பதை நிறுத்த வேண்டிய நிலைக்கே என்னை அழைத்துச் சென்றது. சமீபத்திய கார் விபத்தின் செய்தியை கேட்டு என் கைவசம் இருந்த அனைத்திலிருந்தும் என்னை நான் விலக்கிக் கொண்டேன். ஏனெனில் அது என் பிள்ளைகளுக்காக உண்மையிலேயே சென்றதா இல்லையா என்பதில் எனக்கு நம்பிக்கை இல்லை, இன்னமும் இல்லை. நான் விலகியது தப்பிக்க அல்ல, நான் உயிர் வாழவே விலகினேன். என் மிச்சமுள்ள சாந்தியையும் உண்மையையும் காப்பாற்றவே நான் எடுத்த முடிவு அது. திரையுலகத்தினருக்கு இது எல்லாம் புதியது கிடையாது. பின்புலத்தில் நடந்த அந்த மௌன போராட்டங்களையும் ஆர்த்தியின் அம்மா வாங்கிய கடனுக்கு எனது பெயரில் கையெழுத்து வாங்கியதையும் அவர்கள் அறிவார்கள். பத்து நாட்களுக்கு முன்பு கூட எனது நிலைமை சரியில்லை என்றாலும் அந்த கடனுக்காக என்னை மீண்டும் அணுகினார்கள். இதுதான் அவர்கள் உண்மை முகம். எப்போதும் பணம், கையெழுத்து, இதற்குத்தான் என்னுடைய பெயர் அவர்களுக்கு வேண்டும். அப்போது மட்டும் என்னை தேடி வருவார்கள். இப்படி ஒரு வாழ்க்கையில்தான் நான் கடந்த பதினாறு வருடங்களை கழித்தேன். இப்போதாவது நான் மீண்டும் பிறக்கப் போகிறேன், ஒரு ஃபீனிக்ஸ் பறவையைப் போல. கீழே விழுந்துவிட்டால் மேலே தானே செல்ல முடியும். நான் தயாராக இருக்கிறேன். இப்போதே தொடங்க தயார். என்னை வழிநடத்தும் கடவுளுக்கு நன்றி. நான் மிக தெளிவாகச் சொல்கிறேன், இப்போதே உன் ஆட்டத்தை நிறுத்து. என் குழந்தைகளை இதில் அடிக்கடி ஈடுபடுத்தாதே. நான் ஒரு நல்ல தந்தையாகவும் அவர்கள் நாடும் எந்த உறவாகவும் இருப்பேன். இனி உன்னை காணும் இடம் நீதிமன்றமே. ஏதேனும் அமைதியான வழிகள் இருந்தாலும் கூட. ஒரு நாளில் நான் எனக்காக மகிழ்ச்சியாக இருந்தபோது பிரசாத் தியேட்டரிலிருந்து அப்போலோ மருத்துவமனைக்கு என்னை வரவழைத்த அந்த ஒரு சம்பவம் போதும். அதற்கு பின்னால் உள்ள கவனத்தை ஈர்க்கும் நோக்கம் எனக்கு புரிந்துவிட்டது. இப்போது என்னை குற்றமிடும் விதத்தில் என் முன்னாள் வாழ்க்கை துணையையும் அவரது பின்னணியில் நிற்கும் சில பேரும் என்னை பற்றி தவறான தகவல்களை ஊட்டிக்கொண்டு நான் எனது குழந்தைகளுக்கும் அவருக்கும் நிதியுதவி செய்யாமல் நெருக்கடியில் வைக்கிறேன் என்று ஒரு பொய்யான பி ஆர் கதை உருவாக்குகிறார்கள். இவர்களின் நோக்கம் மக்களிடையே நல்லவராக காட்டிக்கொள்ளும் பெயரில் நிதி வசதிகளை பெருக்கிக் கொள்வது மற்றும் பிள்ளைகளின் காவல் உரிமையை பெறுவது. இது ஆரம்பமே. எனது சொத்துகளின் பாதியை எடுக்க என் மீது அழுத்தம் கொடுக்கப்பட்டது. என் பெயரை நடிகை ஒருவருடன் வதந்தியில் இணைத்து கூறப்பட்டது. அனைத்து பத்திரிகை பதிவுகளும் பழைய நேர்காணல்களும் நான் ஒரு கணவனாகவும் ஒரு தந்தையாகவும் எப்படி இருந்தேன் என்பதை நன்கு சொல்கின்றன. அந்த உண்மை இப்போது மாறவில்லை. நான் ஒரு முறையும் கோபத்தோடு வெறுப்போடு பதிலளிக்கவில்லை. அமைதியோடு இருந்தேன். என் பிள்ளைகளின் நலனை மட்டுமே நினைத்து அவர்கள் ஊடகங்கள் வாயிலாக இழுத்து வைக்கப்படக்கூடாது என்றுதான் நான் மௌனமாக இருந்தேன். மைத்துனரின் வேதனையை நேரில் பார்த்திருக்கிறேன். இதற்கான முடிவு நீதிமன்றத்தில் நடக்க வேண்டும், சமூக ஊடகங்களில் அல்ல.
ஆனால் சிலருக்கு சர்ச்சைதான் வாழ்நாள் மூலதனம். அந்த சர்ச்சைகளில் பெயர் வைத்து புகழ் தேடுகிறவர்கள் என் முன்னாள் வாழ்க்கை துணை, அவருடைய செல்வந்த குடும்பம். அந்த செல்வம் முழுக்க எனது உயிரையும் பணத்தையும் சுரந்த பிறகுதான் வந்தது. இவர்கள் ஒரு வழியிலிருந்து வாழ்கிறார்கள், அது எனக்கு நன்கு தெரியும். என் மைத்துனரின் வாழ்க்கையிலேயே இதே மாதிரியான வேதனையை நான் நேரில் பார்த்திருக்கிறேன். இந்த குடும்பம் ஆரம்பத்திலிருந்தே கட்டுப்பாடு, பிம்பம், குழப்பம் மூலமாக வாழ்ந்ததே. இன்று நான் பேசுவது நாடகத்திற்காக இல்லை, என் சத்தியத்திற்காக, என் குரலை திரும்ப பெறுவதற்காக. கெனிஷா பிரான்சிஸ் என் வாழ்க்கையில் முதலில் ஒரு தோழியாக வந்தார். வாழ்க்கை கடலில் மூழ்கும்போது என்னை காப்பாற்ற தயாராக இருந்த கெனிஷா சில நாட்களில் என் வாழ்க்கையின் மிகப்பெரிய ஆதரவாக மாறினார். நான் கண்ணீருடனும் காயங்களுடனும் ஒரு தடுமாறிய வாழ்க்கையிலிருந்து வெளியேறிய அந்த நாள் இரவில் என்னிடம் இருந்தது துணிச்சல் மட்டுமே. அந்த இரவு நான் என் வீட்டிலிருந்து காலில் செருப்பு கூட இல்லாமல் இரவில் உடுத்திய துணியோடு வெளியே வந்தேன். என்னுடைய பை, வாகனங்கள், ஆவணங்கள், உடைமைகள் எதுவும் என்னிடம் இல்லாத ஒரு நிலை. மரியாதையே இல்லாமல் விட்டுவிட்டது மாதிரி ஒரு உணர்வு. ஆனாலும் அந்த நேரத்தில் கெனிஷா ஒரு நொடியும் யோசிக்காமல் எனக்காக வந்தார். அவர் உண்மையிலேயே ஒரு அழகான மனிதர். நான் எதிர்கொண்ட போராட்டங்கள், சட்டம், மன உளைச்சல், பண இழப்பு எல்லாம் தெரியும் போதும் நான் உன்னோடு இருப்பேன் என்று சொன்னவர். புகழுக்காகவோ பேருக்காகவோ அல்ல, ஒரு நிஜமான மனித நேயத்தால் தான். அவள் எனக்கு, என் அம்மா அப்பாவுக்கு, என் டீமை உயிரோடு வைத்ததற்காக நான் எவ்வளவுதான் நன்றி சொன்னாலும் போதாது. இது என் வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு அத்தியாயம். அவரை பற்றி குறைபேச நான் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டேன். அவர் ஒரு ஆன்மீக ஆலோசகர், ஒரு நல்ல பாடகியும் கூட. ஆனால் என் கதையை கேள்விப்பட்ட அந்த முதல் தருணத்தில்தான் நான் உனக்கு தோழியாகவே இருக்கப் போகிறேன், ஆலோசகராக அல்ல என்று தெளிவாகச் சொன்னார். ஏனென்றால் அது சட்டத்துக்கு எதிரானது என்பது நன்கு தெரிந்த விஷயம். இப்படி ஒரு ஒளியாய் என் வாழ்க்கையில் வந்த கெனிஷாவுக்கு நன்றி. என் வாழ்க்கையின் அந்த இருண்ட கட்டத்தில் அவர் இருந்தது நம் எல்லோராலும் உணர்ந்து வைக்கப்பட வேண்டிய விஷயம். உங்களுக்கும் உங்கள் வாழ்க்கையில் ஒரு ஒளி வந்து சேரும் என நம்புகிறேன். இவ்வாறு நடிகர் ரவிமோகன் தனது அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார்.